ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போனால் Tamil Thalaivas vs Haryana Steelers review தான் பண்ண போகிறோம். தமிழ் தலைவாஸ் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தான் தோணும். செம கடுப்பாக இருக்குது மேட்சை பார்க்கல. என்னங்க டீம் இவ்வளோ சப்போர்ட் பண்ணி இவ்வளோ ஃபேன்ஸ் இருந்து சொந்த லீக்லேயும் கூட ஜெயிக்க முடியாமல் கேவலமாக விளையாடிட்டு இருக்கோம். ரொம்ப கேவலமாக விளையாடிட்டு இருக்கோம். அதை பற்றி வீடியோவில் பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏங்க தமிழ் தலைவாஸ் என்னங்க பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஃபஸ்ட்டு டிஃபென்ஸ் பிரச்சனைனா கவர் சுத்தம் பிரச்சனை. யார் வந்தாலும் அந்த கவர்ஸில் பர்ஃபார்ம் பண்ண மாட்டேங்கிறாங்க. அபிஷேக் அவ்வளோ பேக்கப் தரீங்க. நரேந்தருக்கு இன்ஜுரியாக என்னன்னு தெரியல, இன்ஜுரின்னு சொல்கிறாங்க, இன்ஜுரின்னு ஃபிட் ஆகிட்டுன்னு சொல்கிறாங்க. சாகர் ஓகே, அவர் கேப்டன்ஷிப் நிறைய கேள்வி இருக்குது. ஆக்ஷனில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரில. என் கவர் ஏற்கனவே லாஸ்ட் இயரே பிரச்சனை வந்துச்சு. கவருக்கு ஒரு பேக்கப் எடுக்கல. ஏன்னா வந்து நம்ம 2.5 கோடிக்கு எடுத்த பவன் சராவத்தை 2.5 கோடிக்கு எடுத்து வெளியிட்டோம். அந்த காசெல்லாம் என்ன பண்ணீங்க? யாரை கொண்டு வந்தீங்க? அதே டீமாக தான் இருக்குது. அந்த 2.5 கோடி மிச்சமாக இருக்குமே, பேக்கப் எடுத்திருக்கீங்க, யூஸ் பண்ணுங்கள். இல்லை பேக்கப் கொண்டு வந்து காமிங்க. யாருமே பர்ஃபார்ம் பண்ண மாட்டேங்கிறான்னு ஏகப்பட்ட கேள்வி இருக்கும். லாஸ்ட் இயர் இந்த அதே கோச்சா இல்லை கோச் என்ன தான் யோசிக்கிறாருன்னு தெரில. காம்பினேஷன் மாற்றிட்டே இருக்கார். ஒரு செட்டப்பில் இருக்கணும். அதே மாதிரி நல்லா பண்ணாத அபிஷேக் ஏகப்பட்ட வாய்ப்பு, ஒரே மேட்ச் டீசெண்டாக பண்ணியிருக்காரு. கவர் சுத்த வேஸ்ட்டாக இருக்குது. டிஃபென்ஸ் என்ன டெக்னிக் நம்மளுக்கு தெரிஞ்சதும் கூட அங்கே தெரியாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்ப்பா எல்லா டீமும் பார்க்குறோம், இங்கே வந்து போனஸ் எத்தனை டைம் தான் போனஸ் விடுவாங்க? ஜெய்ப்பூர் எக்ஸாம்பிள் எடுத்துங்க, ஹரியானா ஜெய்ப்பூர் எந்த டீமான எக்ஸாம்பிள் எடுத்துங்க. நீங்கள் ஹரியானா பாருங்கள் என்ன பண்ணாங்கன்னு. போனஸ் போட்டால் அந்த ஸ்பாட் வந்து கார்னர் வந்து போகிறாங்க. கார்னர் போனோன்னா அங்கேருந்து கவர் டிஃபென்ஸ் வந்து அடிச்சு நொறுக்குறாங்க, அந்த பக்கம் பறக்கிறாங்க. போனஸ் எடுத்து விட்டாம ஏற நீ போனஸ் போட்டால் அடி பண்ணா அந்த மாதிரி எகுத்திட்டு வராங்க. நம்ம ஆளுக பார்த்தா சொங்கி மாதிரி போனஸ் எடுத்துக்குவா எடுத்துகிட்டு போப்பான், நாங்கள் நின்றுட்டு வேடிக்கை பார்ப்போம். எனக்கே கடுப்பாகுது. அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணாங்கன்னே தெரில. போனஸ் எடுத்துகிட்டு போங்கிறானுங்க. அதே மாதிரி வந்து அபிஷேக் அத்தனை வாய்ப்பு அவர் ஒன்றுமே பண்ணலை இந்த சீசனு. அவர் விளையாடுறத பார்த்தா கடுமையாகுது. ஏன்னா வந்து அவர் வந்து டேஷ் அடிக்க ட்ரை பண்ணுறாரு, டேஷ் அடிக்கிறாரா என்னைக்கு அடித்து பார்த்துருக்கோம். ஒரே பாச்சு ஒரு டேக்கிள் பாயிண்ட் எடுக்கிறாரு, ஒன்றுமே அவர் பண்ண மாட்டேங்கிறாரு. அவரெல்லாம் நம்பி நம்ம டீம் எடுத்து என்ன ஆக போகுதுன்னு தெரில. இந்த லட்சத்தில் நம்ம ரைடிங் பார்த்தோம்னா மாற்றிட்டே இருக்காங்க. எல்லாருமே வந்து ஒன் சைடு ரைடராக இருக்காங்க, ரொம்ப ஃபாஸ்ட் இல்லை. அஜிங்கிய பவர் டுவாடை, அதே மாதிரி சூப்பர் டேக்கிளுக்கெல்லாம் அவர் நிறையா போகலாம். யங்ஸ்டர் நிறையா ட்ரை பண்ணுறாங்க. நரேந்திரக்கு என்னாச்சுன்னு தெரில. இந்த டீமை வச்சு எப்படா பிளே ஆஃப் வர போகிறாங்க, கோச் என்ன பண்ணிகிட்ருக்கீன்னு கேட்குற மாதிரி தான் தோணுது. ஏன்னா கேள்வி வந்தாச்சு கோச் மேலே. ஏன்னா வந்து சொல்லணும் டீம் கிட்ட, நீ வந்து தோத்தாலும் பரவாயில்லடா, செம கான்ஃபிடன்ஸில் ஆடணும். இங்கே வந்து போனஸ் போட்டாங்கன்னா இங்கே வந்து கார்னர் பிடிச்சாங்கன்னா ஏறி அடி கவர்ஸு பாயிண்ட் போனால் பரவாயில்ல, இதுதான் பாசிட்டிவ் இன்டென்ட்டில் ஆடணும். இல்லை நம்ம போனால் போனஸ் எடுத்து போனால் பரவாயில்ல, நம்ம போய் டேக்கிள் பண்ணால் 3 பாயிண்ட் விட்டுருவோம்னு சொல்லி நெகட்டிவ் இன்டென்ட்டில் ஆனால் எப்படியா மேட்ச் ஜெயிக்க முடியும், எப்படியா பிளே ஆஃப் வர முடியும், இப்படியா இன்டென்ட் வச்சிருப்பீங்க தமிழ் தலைவாஸ்ன்னு சொல்லி கேட்க தோணுது. எல்லாத்துக்கும் தோணும். ரைடிங் சுத்த வேஸ்ட்டாக தெரியுது. என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரில. யார் யாரோ கொண்டு வராங்க. என்ன அவங்க டீமை பார்த்தா கண்ணாக இருக்குது. கவர்ஸ் எல்லாம் வந்து போனஸ் போடு முடிஞ்சாங்கிறாங்க. ஒரே போனஸ் பாயிண்ட்டு போய் போட்டால் அவ்வளோதான். வந்து கார்னரில் காலை பிடிக்கிறாங்க, அடிச்சு தூக்குறாங்க. நீ போனஸே போட முடியாது, நாங்கள் ஏதோ ஒன் டைம் அன்சக்ஸஸ்ஃபுல்லாக 2 பாயிண்ட் எடுத்துகிட்டு போனால் போய்க்கோ, நாங்கள் போனஸ் விட முடியாது.
அடித்து தூக்குறங்கிறானுங்க எல்லா டீமும். நம்ம டீம் வந்து பார்த்தா நீ வந்து போனஸ் போட்டுக்கு நாங்கள் நின்றுட்டு ஜாலியாக கை கட்டி பார்ப்போம். கவர்ஸ் வேஸ்ட்டு. அதுக்கு நீங்கள் கவர்ஸாக இருக்கணும், ரெண்டு ரைடர் ஆடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு கவர் எதுக்கு இருக்காங்கன்னு தெரியல. சென்ட்ரல் வந்து போனஸ் எடுத்துகிட்டு போனாங்க, சென்ட்ரலில் டார்கெட் பண்ணுறாங்க. ஏதோ வந்து கார்னர் சாயில் குழியாக சாகர் டீசெண்டாக பண்ணுறாங்க. சாகர் கேப்டன்ஷிப் ஒஸ்ட்டு. இந்த டீமை வச்சு கண்டிப்பாக கப்பு எங்கே அடிக்க போகிறோம், பிளே ஆஃபும் கூட போக முடியாது. நம்ம கோச் என்ன பண்ணுறாருன்னே தெரில. செம கடுப்பாக ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும். என்னங்க பண்ணிகிட்டு இருக்கீங்க? அவங்க டீம் பார்த்தோம்னா டிஃபென்ஸ் வந்து செம்ம ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க. ஹரியானா டீம் பில்டப் பாருங்கள், டிஃபென்ஸ் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி வந்து டீசெண்டான ரைடர்ஸ் லாஸ்ட் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸான டீசெண்டான ரைடர்ஸ் எடுத்திருக்காங்க. யங்ஸ்டர் எடுக்கல, யங்ஸ்டர் சில பேர் வச்சுருக்காங்க. பேக்கப்பு நீட்டாக பேக்கப் பண்ணுறாங்க. நம்மள எல்லாம் பேக்கப்பு யங்ஸ்டர் அவங்களே பேக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒரு மேட்ச் தந்தால் தூக்கி வீசிடுறீங்க. இதுக்கு எதுக்கு அவங்கள எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் ஆட வைக்கிறதுக்கு? அதுக்காம இந்த டீமை கலத்திட்டு கம்முன்னு போக வேண்டியதானே. எப்படி பிளே ஆஃப் வர மாட்டோம்? ஏன் தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸ் ரொம்ப ஹார்ட் பிரேக் பண்ணுறீங்க? விளையாடுறேன்னு சொல்லி ஜெயிக்க மாட்டீங்க, இன்டென்ட்டும் காமிக்க மாட்டீங்கன்னா அப்புறம் எதுக்கு இந்த டீம்னு சொல்லி கேட்க தோணுது. உங்களோட கருத்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்காக தமிழ் தலைவாஸ் பிளே ஆஃப் போகுமா போகாதான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.